ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு பார்க்க போகிறோம். இது வந்து மொத்தம் 22 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா, நம்ம Nagercoil என்ஜிஓ காலனி பக்கம்தான் இருக்குது. இந்த வீடு வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க. பாதையை பார்த்துக்கிடுங்க. தாராளமாக கார் எல்லாமே வந்துடும். ஆனால் இதில் பைக் தான் ஓட முடியும். பைக் பார்க்கிங் மட்டும்தான் இருக்குது. இது வந்து ஒரு சென்ட் கொஞ்சம் கூட இருக்குது. பாருங்கள், சிங்கிள் பெட்ரூமு, ஹாலு, கிச்சன். இதுதான் சிங்கிள் பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், அவ்வளோதான் இருக்குது. 22 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டைரெக்டாக ஓனரை பார்த்து பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. இந்த ரேட்டு ஃபிக்ஸடு கிடையாது. மறுபடியும் சொல்கிறோம், ஃபிக்ஸடு கிடையாது, கம்மி பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு வீடு இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. பாருங்கள், இந்த கிச்சனை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். போர் இருக்குது உங்களுக்கு. ஒரு ஒயிட் வாஷ் மட்டும் கொடுத்தாலே போதும். லோ பட்ஜெட்டுங்க, லோ பட்ஜெட்டு. இந்த வீடு உடனே போயிடும். லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய வீடெல்லாம் வந்து உடனே உடனே போயிடும். தேவைன்னா கூப்பிடுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லோ பட்ஜெட்டில் வீடு இருக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. பாதையும் இதே மாதிரி உங்களுக்கு கிடைக்காது. வீடை பார்த்தீங்களா? நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைனாலும் கூப்பிடுங்க. என்னோடய நம்பர் நான் இருக்கு, நோட் பண்ணிக்கிடுங்க. நம்ம Nagercoil என்ஜிஓ காலனி பக்கம்தான் இருக்குது. Thanks for வாட்சிங் RITHVIN REAL ESTATE.